உம்ரா பயணத்தில் இருப்பதாகவும், அப்போது லொஹர் நேரத்தில் வந்து 2 ரக்காத்துகளாக சுருக்கி தொலை வைக்கப்பட்டதாகவும், ஆனால் அதே சமயம் ஜம்மு செய்யலை, அதாவது லொஹரோட அசரையும் இணைத்து தொலை வைக்கலை என்று குறிப்பிடுறீங்க. ஏன்னா லொஹரையும் அசரையும் சேர்த்து தொழக்கூடாது, கசரு மட்டும் செஞ்சுக்கலாம், லொஹரையும் அசரையும் சேர்த்து தொழக்கூடாதுன்னு ஒருவர் சொன்னதாக குறிப்பிடுறீங்க. அதே போல் இன்னொன்று என்ன சொல்கிறீங்கனாக்கா, இன்னொரு காரணமாக நம்ம அசர் நேரத்தில் எங்கே போய் சேரணுமோ அங்கே போய் சேர்ந்துருவோம், தொழுகிறதுக்கு பிரச்சனை இருக்காது, அதனால் நம்ம 2 நேரம் தொழுகையும் சேர்த்து தொழ வேண்டாம், அங்கே போய் தொழுதுக்கலாம், தனியாகவே தொழுதுக்கலாம், இங்கே லொஹர் மட்டும் தொழுதுக்கிறான்னு அவர் சொன்னதாகவும், தாயிஃப் நகர்லையும் இதே மாதிரி தான் அவர் செயல்பட்டதாகவும் சொல்கிறீங்க. லொஹர் மட்டும் லொஹர் நேரத்தில் வந்துட்டு 2 ரக்காத்துக்கள் தொழுதுற வேண்டியது, அசரை தொழுகாமல் பின்னாடி தொழுதுக்க வேண்டியது, எங்கே போய் சேரணும் அங்கே போய் சேரணும், இந்த மாதிரி செய்யலாமான்னு கேட்குறீங்க. கேள்வி எண் 2422. இப்போ உங்களிடத்துல ஒருவர் கூறியிருக்கிறார்ல, அதாவது கசரு செஞ்சுக்கலாம்னு சொல்கிறார்ல, ஜம்மு செய்யக்கூடாதுங்கிறார். ஜம்மு அப்படின்னா 2 நேர தொழுகைகளை சேர்ப்பது, அதாவது ஒஹரையும் அசரையும் சேர்த்து ஒஹர் நேரத்திலேயோ அல்லது அசர் நேரத்திலேயோ தொழுகிறது, மகரிபி இஷாவையும் சேர்த்து மகரிபினுடைய நேரத்திலேயோ இஷா நேரத்திலோ நம்ம தொழுவது. இது வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டி தந்த ஒரு சுன்னத்து. கசருக்கு எவ்வளவு ஆதாரம் இருக்கோ அதே அளவுக்கான ஆதாரம் ஜம்முக்கு உண்டு. கசருங்கிறது என்ன? தொழுகையை சுருக்கி தொழுவது. அந்த மாதிரி அவர் தொழ வச்சதா சொல்றீங்க. ஆனால் இணைத்து தொழுவதும் ஆதாரம் ஏராளமாக உண்டு. உதாரணத்திற்கு ஒன்று, முஸ்லிம்ல 1263ஆம் இலக்கத்தில் ரைத்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதா அஜல சைரு ஃபி சஃபரி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்துட்டு அவசரமாக பயணம் புறப்படுவதாக இருந்தால் என்ன செய்வாங்கனாக்கா, யுஹ்ரு ஸலாத்தல் மக்ரிபி ஹத்தா யஜ்மஅ பைனஹா வ பைன ஸலாத்தில் ஐஷா, என்ன செய்வாங்கன்னா மக்ரிபு தொழுகையை தாமதப்படுத்தி மக்ரிபையும் இஷாவையும் சேர்த்து தொழுவாங்க என்று இடம்பெற்றிருக்கு. அப்போ 2 நேர தொழுகையை சேர்த்து தொழுவது என்பது மார்க்கத்தில் உள்ளதுதான். மக்ரிபையும் இஷாவையும் தொழுதாங்கன்னு இதில் இருக்கு. அதே போல் முஸ்லீம்ல 1264ஆம் இலக்கத்தில் என்ன இடம்பெற்றிருக்குனாக்கா, இதர் தஹல கப்ல அன் தசீக ஷம்சு, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து சூரியன் உச்சியிலிருந்து சாய்வதற்கு முன்பாக பயணத்தை மேற்கொண்டால் அக்ஹர துஹர இலா வக்தில் அஸ்ர், என்ன செய்வாங்களாம், புஹர் தொழுகையை வந்துட்டு அஸ்ர் நேரம் வரை தாமதப்படுத்தி பிறகு ஒரு இடத்துல இறங்கி என்ன செய்வாங்க, புஹரையும் அசரையும் சேர்த்து தொழுவாங்கன்னு இருக்கு. புஹரையும் அசரையும் சேர்த்து தொழுதுருக்குறாங்க அப்படிங்கிறதுக்கு இந்த ஹதீஸ் ஆதாரமா இருக்கு. இந்த ஹதீஸினுடைய கடைசியில் என்ன இடம் பெற்றிருக்குனாக்கா, பயணம் புறப்படுவதற்கு முன் சூரியன் உச்சியிலிருந்து சாயஞ்சிருச்சு அப்படின்னாக்கா, சாஞ்சிருச்சுன்னா புஹர் தொழுது விட்ட பயணத்தை மேற்கொள்வாங்க அப்படின்ட்டு இருக்கு. அப்போ இந்த ஒரு ஹதீஸ்ல எல்லாத்துக்கும் பதில் வந்துருச்சு. என்னது, புஹரையும் அசரையும் சேர்த்து தொழுதாங்க அப்படிங்கிறதுக்கு இந்த ஹதீஸ் ஆதாரமா இருக்கு. கூடுதலாக கசரு மட்டும் ஒருத்தர் செய்யணும்னு நினைக்கிறாரு, அதாவது புஹரையும் அசரையும் தனித்தனியாக நம்ம வந்துட்டு தொழுகணும், அதே சமயம் கசரு மட்டும் செய்யணும்னு ஒருத்தர் நினைக்கிறாரு, அந்த மாதிரி செஞ்சுக்கலாம். ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸ்ல என்ன வந்திருக்குனாக்கா, லொஹர் தொழுது விட்டு என்ன செய்வாங்க, புறப்படுவாங்கன்னு இருக்குல்ல, ஊர்லயே லஹரை தொழுது விட்டு புறப்படுவாங்கன்னு இருக்கு.
சூரியன் உச்சியிலேருந்து சாய்ந்துருச்சுன்னா அப்போ வழியில் என்ன செஞ்சுருப்பாங்க, அசர் தொழுகையை தொழுதுருப்பாங்க. தனியாக தான் தொழுதுருப்பாங்க, லொஹர் தான் அங்கே ஊர்லேயே தொழுதுட்டாங்களே. அப்போ அசரையும் லொஹரையும் சேர்த்து தொழுவலாம், அல்லது பிரித்தும் தொழுதுக்கலாம். ஜம்மு கசர் இரண்டுமே சேர்த்து செய்யலாம், அல்லது ஜம்மு மட்டுமே செய்யலாம், அல்லது கசர் மட்டுமே செய்யலாம். எல்லாத்துக்குமே மார்க்கத்தில் என்ன செய்யுது, ஆதாரம் இருக்குது. அதே போல் தொழுகைகளை முழுமையாக தொழுவதற்கும் அனுமதி உண்டு, அதற்கும் வந்துட்டு ஆதாரம் உண்டு. இது வந்து அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க வந்துட்டு அந்த மாதிரி என்ன செஞ்சிருக்கிறாங்க, செயல்பட்டுருக்கிறாங்க. இது வந்து அபுதாவுதுல நசாயில உள்ள ஒரு ஹதீஸ், 1456ஆம் இலக்கத்தில் உள்ள ஹதீஸு. அவங்க என்ன செய்கிறாங்கனாக்கா தொழுகைகளை வந்துட்டு முழுமையாக தொழுகிறாங்க. பயணத்தின் போது ரெண்டு ரெண்டு தொழுகையாக, ரெண்டு ரெண்டு ரக்காத்துகளாக இல்லாமல் முழுமையாக தொழுகிறாங்க. நபி ஸல்லல்லாஹு என்ன செய்யலை, அது வந்து அஹசன்தியா ஆயிஷா, நீ நல்லதாக செஞ்சிருக்கிற அப்படின்னு சொல்லி, சரியாக செய்தாய் அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு சொல்கிறாங்க. அப்போ பயணத்தின் போது ஜம்மு கசர் தொழுகையை இணைத்து சுருக்கியும் தொழுகலாம், பொஹரை அசரையும் மகரிபி இஷாவையும். அல்லது என்ன செஞ்சுக்கலாம்னாக்கா பயணத்தின் போது கசரு மட்டும் செய்யலாம். அதாவது 4 ரக்காத்து தொழுகைகளை 2 ரக்காத்துகளாக தொழுவது, ஜம்மு செய்யாம கசரு மட்டும் செய்யறது, இதுவும் செஞ்சுக்கலாம். இன்னொன்று எப்படி செஞ்சுக்கலாம், ஜம்மு கசரு இரண்டையுமே வந்துட்டு நம்ம செய்கிறோம், அதே சமயம் தொழுகைகளை சுருக்காம முழுமையாகவே தொழுகிறது, 4 4 ரக்காத்து, 3 + 4 இந்த மாதிரி தொழுவதற்கு அனுமதி உண்டு. இது எல்லாத்துக்குமே சுன்னாவில் ஆதாரம் இருக்குங்கிறதுனால எப்படி வேணுமோ அதற்கேற்ப என்ன செய்துக்கலாம், தொழுதுக்கலாம். ஆனால் அதே சமயம் வந்து இந்த மாதிரி 2 நேரம் தொழுகையை சேர்த்து தொழக்கூடாது அப்படின்ட்டு சொல்லி ஒருவர் சொல்வார், ஆனால் அது தவறு என்பதை நாம் என்ன செய்துக்கலாம், விளங்கிக்கலாம்.